அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ இந்த ஜோதிட கருத்தில் இருள் சேர் இருவினை சேரா என்று வள்ளுவருடைய வாக்கியம் இருக்குது. அதுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இருள் சேர் இருவினை சேரா, சேரா என்றால் அருகில் இல்லாமல் தொலைதூரத்தில் அமையும் என்று பொருள். இருள் சேர் இருவினை சேரா என்றால் ராகுவோ கேதுவோ நம்முடன் சேராமல் தொலைவில் இருக்கணும் என்று பொருள். அதாவது ஒருவர் லக்கணத்துக்கு இவை இரண்டும் அதிகபட்சமாக விலகி அமைந்திருக்கும் என்று பொருள். அப்படி அமைந்திருந்தால் அந்த ஜாதகர் சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். அருகில் இருந்தால் பாதிப்புகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ ஜோதிடத்தில் மொத்த அமைப்பே பன்னிரெண்டு ராசி கட்டம்தான். எனவே லக்கணத்திலிருந்து பன்னிரெண்டாம் ராசியில் இருள் சேர்வினை அமையும் என்று பொருள். ராகுவும் கேதுவும் ஒன்றுக்கு ஒன்று எதிரெதிராய், அதாவது ஒன்று ஏழாம் ராசியில் அமைந்திருந்தால் மற்றொன்று பன்னிரெண்டாம் ராசியில் அமையும். அதுதான் அர்த்தம், கருத்தில் கொள்ளுங்க. இரு சேர் இருவினை சேரா என்றால் ஒருவர் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்தில் கேதுவும் அமைந்திருந்தால் அந்த ஜாதகர் அதிக பாதிப்புகளை பெற மாட்டார் இந்த பாம்பு கிரகத்தால். அதுதான் பொருள். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.